Praise the Lord.
Praise the Lord.
இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோட வருகை இருக்குமானால் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்ற நிச்சயம் வந்து நமக்கு இருக்கா? அதுக்காக நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா? மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற அந்த பத்து கன்னிகைகளின் உவமை வந்து நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதை சுருக்கமா விளக்கணும்னா, பத்து கன்னிகைகள்ல ஐந்து கன்னிகை கிட்ட வந்து விளக்கோட எண்ணெய் இருந்தது. ஆனா மீதியான ஐந்து கன்னிகை கிட்ட வந்து விளக்கு மட்டும்தான் இருந்தது, ஆனா எண்ணெய் இல்லை. மணவாளன் வர தாமதமாகுது, தூங்கிடுறாங்க. மணவாளன் வரும்பொழுது எண்ணெயுடன் ஆயத்தமா இருக்கிற அந்த ஐந்து கன்னிகைகள் மணவாளனோட போறாங்க. ஆனா ஆயத்தம் இல்லாமல் எண்ணெய் இல்லாத அந்த ஐந்து கன்னிகைகள் வந்து கைவிடப்படுறாங்க.
இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த உவமையில இருக்கிற ஆயத்தமாய் இருக்கிற ஐந்து கன்னிகைகளை போல நம்ம இருக்கிறோமா, இல்ல ஆயத்தம் இல்லாத அந்த ஐந்து கன்னிகைகளை போல இருக்கிறோமா என்று நம்மை நாமே சோதித்து பார்க்கலாம். நம்ம நற்கிரியைகள் செய்யறதால நம்ம எடுத்துக்கொள்ளப்பட முடியாது. தேவனிடத்துல நமக்கு ஒரு நல்ல ஐக்கியமும் உறவும் ஒரு ஒரு நாளும் இருக்கணும். We have to have a relationship with Christ. அது மட்டும் இல்ல, நம்ம வேதத்தின்படி வாழ நம்ம ஒரு ஒரு நாளும் முயற்சிக்கணும். வருகையில காணப்பட தகுதிப்படுத்தி கொள்ளணும். மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல நம்ம இயேசு இப்படியாய் சொல்லியிருக்கிறார், அவர் மனுஷகுமாரன் வரும் நாளையும் நாளிகையும் ஒருவரும் அறியதில்லை பிதாவை தவிர, அதனால விழித்திருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் வந்து மாரநாதா என்று இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்காக நம்ம ஆயத்தமாகி அவருக்காய் காத்திருப்போம்.
இயேசு சொன்ன கடைசி கால நிகழ்வுகள் நம்ம சுற்றி நடந்திருக்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். நம்ம உலக பிரகாரமான காரியத்துக்கு நம்ம ஈஸியாக ஃபாலோ ஆயிடலாம். ஆனா இயேசு சொன்னது போல நம்ம விழித்திருந்து கர்த்தருக்கு அடுத்த காரியத்துக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஆயத்தமா இருப்போம்.
ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க இன்னும் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாதவர்களா இருக்கிறீங்கன்னா, இன்னும் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகாதவர்களா இருக்கிறீங்கன்னா, அவருடைய வருகை மிக மிக சமீபமா இருக்கிறது. சீக்கிரமாய் அவருடைய சபையை எடுத்துக்கொள்ள இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. இயேசு கிறிஸ்துவை சந்திக்க விழித்திருந்து காத்திருப்போம். See you in the next video. Keep praying, stay blessed. Thank you.
Thank you.